சும்மா ஒரு பைக் வச்சிருப்பா ரெண்டு வெட்டி கவிதை சொல்லுவான் யூஸ்லெஸ் கவிதை உடனே வந்து அவன் அவனை லவ் பண்ண வேண்டியது உடனே அவன் இதெல்லாம் பெரிய விஷயங்கள் உடனே அப்பொழுதானால் ஏழைகள் காதலிக்க கூட ஏழைகள் காதலிக்க கூடாதுன்னு ஒரு நாள் நாங்க சொல்ல ஏழ்மையில் இருந்துகிட்டு இன்னொருத்த வசதியா இருக்கான்ல அவன் வீட்டு பொண்ணை காதலிச்சு பணக்காரனா இல்ல நீ நினைக்கிற பத்தியா அங்க உன் காதல் பிழையானது ஏன் எஸ்டர் சினிமா வந்துச்சுங்க நான் ஏழைதான் ஆனா நான் சம்பாரிச்சு பெரிய இடத்துக்கு வருவேன் அப்போ உன்ன வந்து கல்யாணம் பண்றேன்னு சவால் விட்ட ஹீரோஸ் நம்ம பார்த்திருக்கோம் ஆனா இப்ப அப்படி கிடையாது அது ஏன் எனக்கு ஒண்ணே ஒண்ணு மட்டும் தெரியல ஏழ்மையில இருக்கவனுக்கு ஏன் ஏழ்மையில இருக்க இன்னொரு பெண் மன காதலே மாட்டேங்குது அது எனக்கு ஏன் தெரியல என்ன பொறுத்த வரைக்கும் சார் இந்த ஜாதி என்றதெல்லாம் ஒரு தேவையில்லாத கட்டுமானங்கள் ஆனா அஸ்யூமிங் அது இருக்கு சொசைட்டில வச்சுக்குவோம் அது ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியில இருக்கவங்க அந்த சாதிக்குள்ள இருக்கவங்க மேல எந்த என்னைக்குமே காதல் வந்தது உங்களுக்கு